இன்னைக்கு நம்ம ben samayalல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Watermelon Jelly. அதுக்காக நான் இன்னைக்கு ஒரு ஹாஃப் watermelon எடுத்திருக்கேன். சீடு எடுத்துட்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா agar agar யூஸ் பண்ண போறேன். இப்போ நம்ம Watermelon juice எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த agar அகரை நம்ம ஒரு தண்ணியில ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துடலாம். இந்த தண்ணியில இந்த agar அகரை நான் போடுறேன். agar அகரை இந்த தண்ணியில போட்டாச்சு. இது அப்படியே பத்து நிமிஷம் ஊறட்டும். இதை நம்ம அப்படியே வச்சிடலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இந்த Watermelon போட்டு ஜூஸ் எடுத்துடலாம். பாருங்க, இப்போ நம்மளோட Watermelon ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச agar அகரை நம்ம ஹீட் பண்ண போறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இந்த agar agar நல்லா கரையட்டும். அப்பப்போ கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கூட நான் four tablespoon sugar add பண்றேன். உங்க வீட்டில் கல்கண்டு இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சுகர் நல்லா கரையட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, இந்த agar அகரும் நல்லா கரைஞ்சிருச்சு. பாருங்க, சுகர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம Watermelon ஜூஸ் ஆட் பண்ண போறோம். நம்ம எடுத்த Watermelon ஜூஸ்ல இதுல ரெண்டு கப் மட்டும் தான் ஆட் பண்ண போறோம். ரெண்டு கப் ஜூஸ் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சிருங்க. லோ ஃப்ளேம்ல வச்சாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். பாருங்க, இது நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சில கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டே கொஞ்ச நேரம் இதை ஆற விட்டுறலாம். இப்போ இதை நம்ம இந்த ஸ்ட்ரெயினர்ல ஊற்றி ஃபில்டர் பண்ணிடலாம். ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம ட்ரேக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போறோம். நான் இன்னைக்கு இந்த ஜெல்லி செய்யறதுக்காக இந்த ட்ரே எடுத்திருக்கேன். இப்போ இந்த ட்ரேல நம்ம ஃபில் பண்ணியாச்சு. இதை கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறமா டுவெண்ட்டி மினிட்ஸ் இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்து பார்க்கலாம். பாருங்க, டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஜெல்லியை ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்க, நம்மளோட ஜெல்லியை பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. நான் இப்போ ஒரு ஜெல்லி எடுத்து காட்டுறேன். பாருங்க, ஜெல்லி எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா சாஃப்டா இருக்கு. மீதி கொஞ்சம் இருந்ததை நான் ஒரு பவுல்ல ஊத்தி வச்சேன். இப்போ அதுவும் நல்லா ஜெல்லி ஆயிடுச்சு. நான் அதை உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
நகம் ரொம்ப அசிங்கமா தெரியும். பாருங்க, நம்ம ஜெல்லியை கட் பண்ணியாச்சு. ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஜெல்லியை உங்க பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க ஜெல்லி எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி agar agar யூஸ் பண்ற ஜெல்லியை நீங்க வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. ஜெல்லி விரும்புற பிள்ளைங்களுக்கு கடையில வாங்கி கொடுக்காதீங்க. agar அகர்ல நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்கு. இதை மாதிரி நீங்க வேற ஃப்ரூட்ஸ்லையும் நீங்க செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்து கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ஆன்சர் சொல்லுங்க. Thank you. God bless you.